கடை வந்துட்டுலாம் இறங்கிக்கிடுங்க.
நாங்க இறங்கியோம், நீங்க காரை இப்படி வாசல் முன்னாடி விடாதுங்க. மாதிரி கடைக்கு அருவியெல்லாம் எப்படி வருவாவ? கொஞ்சம் ஒதுக்கி எங்கேயாவது விடுங்க.
ஆனா முட்டையம்மா நீ முதல் இறங்கு. நீங்க இறங்குனாதானே அங்க கொண்டு பார்க் பண்ண முடியும்.
ஆ சரி சரி. தங்கராணி வா இறங்குவோம். ஆட்டு மைனி இறங்கி.
எம்மா பெரியம்மா நல்ல சர்ப்ரைஸ் ஆவாவல்ல.
ஆமா ஆமா, எதிர்பார்த்திருக்கே மாட்டேன் நம்ம வருவோன்னு. <laughs> அதனே எனக்கு அப்படி தோணுச்சு, வேற எங்கேயாவது சாப்பிட போறதுக்கு நம்ம கடைக்கே வந்துடலாமேன்ட்டு தான் வந்தேன்.
இதுவும் கரெக்ட் தான் மைனியா. நானும் ரொம்ப இங்க வந்ததே இல்ல, ஒரே ஒருக்கா வந்திருக்கேன். நாமளும் தொடங்கின டைம் வந்ததுதான்.
வாங்க உள்ள போமா.
ஆட்டுட்டே போவோம்.
எப்பா நீங்க வெளியே போயிருங்க, நான் ரூபா கொடுத்துட்டு வாரேன்.
ஆட்டு ஆட்டு, ரெண்டு சாதா சாப்பாடுன்னு வேற எதுவும் வாங்கல.
ஆ சரி போ.
ஒரு சாப்பாடு விலை எவ்வளவுமா?
நூத்தி இருபதுயா.
அப்படியாம்மா, சாப்பாடு ரொம்ப டேஸ்டா இருந்து ரொம்ப அருமையா இருந்து. யாரு செய்யறது இதெல்லாம்?
அப்படியா ஐயா, ரொம்ப சந்தோஷம். உள்ள பவித்ரான்னு ஒரு அக்கா இருக்காவ, அவிய தான் செய்வாவ.
அப்படியா, வீட்டு நல்லா இருந்துன்னு சொல்லிருங்கன்னு. மாதிரி நூத்தி இருபது ரூபாய்க்கு இவ்வளவு வகை வகையா குடுக்குறீங்களா, உங்களுக்கு கட்டுப்படி ஆகுமா?
ஆ வரலாம போதீங்க. வரவிய மனசார இப்படி திருப்தியா சாப்பிட்டுட்டு போனாலே எங்களுக்கு சந்தோஷம் தானே.
பரவாயில்லம்மா, இனி எப்ப வந்தாலும் உங்க கடையில தான் நிறுத்தி சாப்பிடுவோம்.
ஆமாக்கா, நாங்க அப்படி ஹைவேல போகும்போது உங்க கடையை பார்த்து வந்தோம். ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு. மட்டன் பிரியாணியும் சூப்பரா இருந்துச்சு.
அப்படியே தம்பி, ரொம்ப நன்றி.
சரி போ, நான் வெளியே போய் வெயிட் பண்ணி நீ ரூபாயை கொடுத்துட்டு வா.
ஆ சரி பாப்போம். அங்க எவ்வளவு ரூபாக்கா ஆச்சு?
என்னதெல்லாம் தம்பி சாப்பிட்டிய? ஒரு மட்டன் பிரியாணி, ஒரு நான்வெஜ் மீல்ஸ், ரெண்டு மீல்ஸ் அப்படிதானே? Veg meals.
ஆ ஆமா ஆமாக்கா.
வெஜ் மீல்ஸ் நூத்தி இருபது, ரெண்டு மீல்ஸ் இருநூத்தி நாற்பது, அப்புறம் நான்வெஜ் மீல்ஸ் வந்து நூத்தி அறுபது.
ஆ மட்டன் பிரியாணி பரவாயில்லையே, வேற இடத்துல எல்லாம் இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கெல்லாம் சாப்பிட்டுருக்கேன், இருநூறு ரூபா தான் போட்டிருக்கிறிய.
மட்டன் பிரியாணி இருநூறு ரூபா. வர லாபம் போதும்பா. இதுலயே நாங்க ஓரளவு நல்லா தான் சம்பாதிச்சிட்டு இருக்கோம். மாதிரி இதுக்கும் கூட போட்டு ஏன் இப்படி சாப்பாட்டை இது பண்ணணும்? அதனாலதான் இருநூறு ரூபா தான்.
ஆ சரிக்கா, மட்டன்லாம் நல்லா பூ போல வெந்திருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
அப்படியே தம்பி அடிக்கடி வாங்க சாப்பிட.
ஆ சரிக்கா, கண்டிப்பா வருவேன். மொத்தம் டோட்டல் சொல்லிருங்க.
ஒரே நிமிஷம். நூத்தி இருபது கூட்டல் நூத்தி இருபது, அப்புறம் ஒரு நூத்தி அறுபது பிளஸ் இருநூறு, அறுநூறு ரூபா தம்பி, அறுநூறு ரூபா.
ஆ சரிக்கா. ஐநூறு நூறு அறுநூறு. என்னங்கக்கா?
ஆ சரி தம்பி, கரெக்டா இருக்கு.
ஏய் ராணி,
மைனி, எக்கா, ஏ எல்லாரும் என்ன திடீர்னு வந்து நிக்கிறீங்க? ஆ பறந்து வந்தோம், அப்படிதான் இருக்குது. பெரியம்மா, ஏ நீ எப்படி மக்கா வந்தா? பள்ளியிடத்துக்கு போயிட்டு அப்படியே வந்த மாதிரி இருக்குது. பரீட்சை நல்லா எழுதுனியா? ஆ சூப்பரா எழுதிருக்கேன். அதுக்கு ட்ரீட் வைக்க தான் மாமா கூட்டிட்டு வந்திருக்காவ. ஏய் எப்பா உண்மைக்கா? அப்படியா மைனியா?
அதுக்கு நீ இல்ல ராணி, பிளவுஸ்க்கு வந்து தைக்க கொடுக்க வேண்டி இருந்துச்சு. அங்க பக்கத்திலே கொடுத்துட்டு இருப்பேன. இப்ப நம்ம பிள்ளைய தைக்கும் போது அங்க எதுக்கு கொடுக்கணும்னு கொண்டு வந்துட்டேன். வரதுக்கு ஒரு இருபது நிமிஷம் ஆகுமா? அப்படியே கார்ல வந்த மாதிரி இருக்கும், வந்து இவளை பார்த்த மாதிரி இருக்கும்ல, அதனால கொண்டு வந்தேன். அப்ப வரும்போது இவனு கடையில நின்னுட்டு இருந்தானா. சரி சாப்பாடு நேரமா இருக்க சாப்பிட போவோம் ஒரு ஹோட்டல்லன்னு கிளம்புனோம்.
ஆ
பாதி வழி வந்தப்புறம் தான் யோசிச்சேன் பாத்துக்க, வேற ஹோட்டலுக்கு என்னத்துக்கு போனோம், நம்ம பிள்ளையே ஹோட்டல் வச்சிருக்கா, அதனால அங்க போய் சாப்பிட்டுருவோம்னு இங்க வந்தாச்சு.
ஓ பரவாயில்ல, அப்போ எல்லாம் நம்மகிட்ட இருக்க போய் ரொம்ப சௌரியமா இருக்கு பத்தியில.
கண்டிப்பா.
ராணி
என்னே
என்ன கண்டுக்கிட கூட மாட்டக்கா, அங்கே பேசிட்டு இருக்கா?
என்னை பார்க்கலன்னு நீ வந்து நின்னவ காரை விட்டுட்டு வருவான்னு இங்க பேசிட்டு இருந்தேன். நல்லா இருக்கிறியனே?
ஆ நல்லா இருக்கேம்மா.
வாங்க எல்லாரும் உட்காருங்க. ஐயா நின்னுகிட்டு உட்காருங்க மைனியா.
இங்க உட்காந்து என்ன பண்ண போறோம், டைரக்டா போய் சாப்பிட போயிருவோம்.
ஆ சாப்பிடலாம். ஆனா ஒரு ரெண்டு டேபிள் ஃப்ரீயா தான் இருக்குது, வாரீங்களா?
ஆ போலாமே, வாங்க போவோம், போய் சாப்பிடுவோம். நீ சாப்பிட்டியா?
நம்மளாம் இப்ப என்னைக்குனே சாப்பிட்டுருக்கோம், மூணு மணி ஆகும்.
மூணு மணிக்கு சாப்பிட்டா வயிறு என்னத்துக்காவது? கரெக்டா ஒரு மணினா சாப்பிடாண்டாமா? இதுல இருக்க நேரத்துல ஏதாவது ஒரு தட்டுல போட்டு வச்சு சாப்பிட வேண்டியதுதானே.
என்ன ஒரு மணிக்கெல்லாம் நல்ல கூட்டமா இருக்கணே, வந்து சாப்பிட வருவாவ போவாவ ரூபா தருவாவ. அப்ப உட்காந்து நான் சாப்பிட்டுட்டு இருந்தா மாதிரி எப்படி வாங்க இது ரூபாயே? ஒவ்வொரு நேரமும் கை கழுவிட்டு தான் போய் வாங்குற மாதிரி இருக்கும். அதனாலதான் ஃப்ரீயா உட்காந்து சாப்பிடுறது மூணு மணிக்கு.
மூணு மணிக்குனா ஓரளவு கூட்டம் குறைஞ்சிரும் பத்தியா?
ஆமா, கொஞ்சம் பேர் தான் வந்து சாப்பிட வருவாவ. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உள்ளதை இங்க இருக்க வீல பாத்துக்கிடுவாவ.
ஆ வேலைக்கு இப்ப எத்தனை பேர் வச்சிருக்கா?
மூணு பேர் இருக்காவ. இதெல்லாம் முடிச்சுக்கிட்டு பாத்திரத்தை கழுவுறதை நான் பாத்துக்கிடுவேன். மாதிரி சாப்பாடு விளம்புறதுக்கும் சாப்பாடு செய்யறதுக்கும் மூணு பேர்.
சரி சரிம்மா. சம்பளம் எவ்வளவு போட்டு கொடுக்கா?
ஆளுக்கு பதினஞ்சாயிரம் மைனியோ.
உனக்கு கட்டுப்படியாவா? சம்பளமும் கொடுத்த மாதிரி உனக்கும் மீதி எடுக்கணுமே எப்படி?
மைனியோ எனக்கு ஒரு குறவில்ல. அண்ணன் தான் நல்ல மெயின்ல கொண்டு வச்சு தந்துட்டான். இப்பமெல்லாம் வரவிய போறவிய எல்லாரும் நம்ம கடையில நிப்பாட்டி தான் சாப்பிடியாவ. மாதிரி சாப்பாடு தவிர டீ காஃபி பஜ்ஜி வடை போண்டான்னு எல்லாம் இருக்குமா? அதுலயும் கொஞ்சம் லாபம் பாத்துடலாம். எனக்கு மாசம் ஒரு முப்பதாயிரம் கிடைக்கும்.
போதுமா முப்பதாயிரம் ரூபா? உங்க அண்ணனுக்கு மாசம் ஒன்றரை லட்சம் கிட்ட வருது, ஆனாலும் ரூபா பத்த மாட்டேங்க எங்களுக்கு.
இவ ஒருத்தி என்னத்தை போட்டு சொல்லிட்டு கிடக்கா. ஏ சுமதி, என்ன பேசிட்டு இருக்கா? அவிய அவிய வரவுக்கு தக்கன செலவு இருக்கும். ரெண்டு பிள்ளைகளுக்கும் லோன் போட்டு தான் இடம்லாம் வாங்கி கொடுத்துருக்கேன். மாதிரி கடை வச்சு கொடுத்துருக்கேன். அதுக்கே மாசம் முப்பதாயிரம் முப்பதாயிரம் அடைக்கணும்லண்ணா.
ஆமா மைனியோ, எவ்வளவு செலவு இருக்கு அண்ணனுக்கு, நீங்க இப்படி சொல்லிவிட்டியே.
அண்ணனை சொன்னோன்னு தங்கச்சி எப்படி வாரா? நீ என்ன அமைதியா நின்னுட்டு இருக்கா?
பெரியவிய பேசும்போது சின்னவா என்னத்தை போட்டு சொல்லன்னு அமைதியா நின்னுட்டு இருக்கேன் மைனி, நீங்க பேசுங்க.
அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வருவியே இன்னைக்கு வரலையேன்னு பார்த்தேன்.
அதுக்குதான் எங்க அக்கா வந்துட்டால மாதிரி நான் என்னத்துக்கு?
நின்னா பேசிக்கிட்டே இருப்பாவ. வாங்க போய் சாப்பிடலாம்.
மாமாக்கு மாசம் ஒன்றரை லட்சம் சம்பளம் வருமா? எங்க இருந்து வரும்? பையன் எப்படியாவது நம்மளும் தெரிஞ்சுட்டு அவைய கூட பிசினஸ் பார்ட்னரா சேர்ந்துடணும். அவ்வளவு ரூபா வேண்டாம், ஒரு ஐம்பதாயிரமாவது சம்பாதிக்கலாம்ல. ரெண்டு பேரும் விட்டுட்டு ஓடிட்டாப்ல. மைனி வாங்க.
நீ வா சாப்பிட்டுலாம்.
பரவாயில்ல மைனி, கொஞ்சம் கழிக்கட்டு, கொஞ்சம் ஆள் வேலை இருக்கும்ல, வருவாவை பருவாதர.
சரிம்மா.
திடீர்னு வந்து எனக்கு இப்படி சாக்கு கொடுத்துட்டாவல. நம்ம வீட்டுக்காரவிய நம்ம ஹோட்டல்ல வந்து சாப்பிட வரது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. போய் என்னையாவது வேணும்னு கேட்டு எடுத்து வச்சு கொடுப்போம். உள்ளெல்லாம் அழகா இருக்கு. ஏம்மா, ஃபர்ஸ்ட் நம்ம வரும்போது இப்படி எல்லாம் ஆமா மக்கா, அதுக்கப்புறம் பெரிய பையெல்லாம் வாங்கி போட்டிருக்காவ. மாமா இடம் வாங்கி மாதிரி ஒரு கடையை வச்சு கொடுத்தான். உள்ள இருக்க இந்த டிசைன்லாம் இதே பண்ணிக்கிட்டாவ. ஓ ஓகே ஓகேமா, அழகா இருக்குனே. ஆமா மக்கா, இப்ப எல்லா ஹோட்டல் வேலை இப்படி இருந்தாதானே எல்லாரும் சாப்பிட வரவ. ஆமா அதுவும் சரிதாம்மா. சாப்பிட உட்கார்ந்தாச்சா? என்ன சாப்பிடுதிய?
மேடம், உங்க ஹோட்டல்ல என்னென்னலாம் இருக்குன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
பெரியம்மா, மாமா எப்படி கேட்காம பத்தில? ஏதோ வந்து ஹோட்டல்ல உட்கார்ந்து சாப்பிடுறதுக்கு நீங்க ஆர்டர் எடுக்க வந்த மாதிரி கேட்காத பாருங்க. ஆமா, எங்க அண்ணன் என்கிட்ட விளையாடியா. என்னை சொல்லுனே என்ன சாப்பிடியானே.
ஏன் என்னென்ன இருக்குன்னு சொல்லுமா, அதுக்கப்புறம் தானே சொல்ல முடியும்.
என்னை வெரைட்டி ரைஸ் எல்லாமே இருக்கு. பிரியாணில மூணு வகை இருக்கு. மாதிரி veg meals, non veg meals.
வேற கூட சாப்பிட்டதுக்கு ஏதாவது இருக்கா? சில்லி மாதிரி.
சில்லி சிக்கன் இருக்குது, கோபி மஞ்சூரியன் இருக்கு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்கு. இவ்வளவு வித விதமா போடுறியா கைப்பா? ஏடி, நீ என்னைய பார்த்தா கேக்கா, எனக்கு அதெல்லாம் போட தெரியுமா? நாமளா ஒரு இட்லி சாம்பார்ல இந்த கடையை தொடங்கினேன். இப்ப வேலைக்கு வச்சிருக்கோம்ல, அந்த பிள்ளை நல்ல சமையல் தெரிஞ்ச பிள்ளை, அந்த பிள்ளை தான் வித விதமா போடுது. ஓ பரவாயில்லையே.
ராணி, இங்க இருக்க ஐட்டத்துல எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் கொண்டா, எல்லாமே டேஸ்ட் பாத்துருவோம். என்ன சொல்லியா?
ஆமா அதுவும் சரிதான். எல்லாம் எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பாத்துடலாம்ல. ஆ கொண்டு வரேன் கொண்டு வரேன், ஒரு ரெண்டே நிமிஷம்.
பொறுமையா எடுத்துட்டு வந்தா போதும். எல்லாம் நல்லா வியாக வச்சு கொண்டு வா, அவசரமா எல்லாம் கொண்டு வந்துடாத.
ஐயோ மாமா காமெடின்ட்டு மொக்க போட்டுட்டு கிடக்காவளே. எல்லாம் வந்து ரெடியா தான் இருக்குது, கொண்டு வரேன். வேக வைக்காம கொண்டு வரவ.
சுமதி, உன் போன்ல ஏதோ ஒரு போட்டோ எடு. நித்தியாலும் இந்த கடை திறப்பு விழாக்கு வந்தது தானே, அதுக்கப்புறம் கூட்டிட்டு வரல அவள. இதை காணி போவட்ட.
உங்க போன் எங்க?
கார்லயே போட்டு வந்துட்டேன், போட்டோ எடு.
ஆ எடுக்கேன் எடுக்கேன். ஃபர்ஸ்ட் இங்க முன்னாடி எடுத்துட்டா.
எதை எடு, எல்லா இடமும் நல்லா கவர் ஆகுற மாதிரி எடு.
ஆ தங்கராணி, என்ன மைனியா அப்படியே திரும்பி இருந்துக்க. சுபி கொஞ்சம் இங்க திரும்புமா? அப்படியே இருந்துக்க, ஒரு போட்டோ எடுக்கேன். போட்டோயா? ஆமா, நித்தியாளுக்கும் நிதினுக்கும் காணிக்கிறதுக்கு. ஆ எடுங்க. ம் எடுத்துட்டேன். எம்மா நம்மளும் ஒரு போட்டோ எடுப்போம் மாமா, போய் சுவாபிக்கு காணிக்கலாம்ல. யார் அவளுக்கா? இன்னைக்கு மாதிரி வீடே ரெண்டாயிரம். என்னைய கூட்டிட்டு போகாம அண்ணனை மட்டும் கூட்டிட்டு போயிருக்கே, ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுருக்கிறிய, பெரியம்மாய பாத்திருக்கேன்னு ஆயிரத்தெட்டு பேசுவா. போட்டோலாம் ஒன்னும் எடுக்கண்டாம் தம்பி, நீயும் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு. வந்தோன்னு அவட்ட ஏதாவது சொல்லிடாத. சொல்ல மாட்டேம்மா. சொல்லாம இருக்கிறது வர சந்தோஷம்.
ம் சூப்பரா எடுத்திருக்கா.
போதுமான்னு பாருங்க.
ஆ நல்லாதான் இருக்கு. ஃப்ரண்ட்ல இனி ராணி நின்னா அந்த இடத்த மட்டும் போகும்போது ஒரு போட்டோ எடுத்துருந்தா மறக்காம.
ஆ எடுத்துறேன்.
இதை நித்யாளுக்கு ஃபார்வர்ட் பண்ணி விட்டுரு வாட்ஸ்அப்ல.
அந்த போட்டோவை எடுத்துட்டு சேர்த்து ஃபார்வர்ட் பண்ணி விடலாம்.
ஆ ஓகேமா.
என்னை கொண்டு வந்துட்டேன். எங்க வைக்க?
அது என்னது கையில இருக்குது?
வெஜ் மீல்ஸ் சாம்பார் சாதமும்.
ஆ எனக்கு வை.
என்னனே டக்குன்னு சொல்லிட்டா? ஏன் நான்வெஜ் சாப்பிட மாட்டியோ?
அப்படின்னு இல்லம்மா, அடிக்கடி இப்ப நான்வெஜ் சாப்பிட்டு ஒரு மாதிரி இருக்கு பாத்துக்க, பிடிக்காத மாதிரி இருக்குது. வெஜ் மீல்ஸ் எங்கேயாவது கிடைக்குமான்னு தான் எதிர்பார்க்க மாதிரி இருக்கு எங்க போனாலும்.
என்ன வயசாயிட்டு?
வயசு மாதிரி ஆவாமையா இருக்குது, நாப்பத்தஞ்சு வயசு ஆகல.
ஏக்கா அங்கே வை, நான்வெஜ் ஐட்டம்லாம் எனக்கு வை. வக்கி இரு, முதல்ல அண்ணனுக்கு கொடுத்துட்டு அவனுக்கு கொடுத்துட்டு தான் வைக்க சொன்னேன். இவா ஒருத்தி. சரிம்மா.
ராணி, இனி அடுத்தால சாப்பாடு எதுவும் வேண்டாம். இந்த கோபி மஞ்சூரியன் மட்டும் எடுத்துட்டு வா. மாதிரி தயிர் சோறு எடுத்துட்டு வா.
ஆ சரிண்ணே. வேற வெரைட்டி ரைஸ்லாம் வேற எதுவும் வேண்டாமா?
இல்ல வேண்டாம் வேண்டாம், தயிர் சாதம் எடுத்துட்டு வா போதும்.
அண்ணி உங்களுக்கு?
எனக்கு இதுல இருக்கதே சாப்பிட்டுக்கிடுவாம்மா, வேற எதுவுமே எக்ஸ்ட்ரா வேண்டாம்.
ஆ சரி அண்ணி. எடி உனக்கு பிரியாணி எடுத்துட்டு வரட்டா? ஆ எடுத்துட்டு வாக்க. மட்டன் பிரியாணி ஒண்ணு, சிக்கன் பிரியாணி ஒண்ணு, மாதிரி நான்வெஜ் மீல்ஸ் ஒண்ணு. இவ்வளத்தையும் சாப்பிடுவியாட்டி? சாப்பிட்டு இதெல்லாம் என்ன பத்தி உனக்கு தெரியாதா? நல்லா சாப்பிடுவேன், நீ எடுத்துட்டு வா. பெரியம்மா அதுக்கப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். ஆ சரி மக்களே எடுத்துட்டு வரேன். எடி எல்லாமே கொண்டு வரேன், ஒழுங்கா சாப்பிடு. மாதிரி ஹோட்டலுக்கு கீட்டலுக்குன்னு வேற எங்கேயாவது போனேன்னு வையி, அடிக்கடி நம்ம ஹோட்டலுக்கு வரணும்னு. நல்லா வருவோம் டி. நீ மட்டும் உன் பிளவுஸ் எல்லாம் தைக்கி கொடுக்கறதுக்கு ஏன்டியே வர? உன் பக்கத்து வீட்ல இருக்க வீட்டு தானே கொடுக்கா? நானும் பக்கத்துல இருக்க ஹோட்டல்ல தான் வாங்கி சாப்பிடுவேன். இன்னைக்கு அண்ணன் வந்ததுனால வந்தேன். என்ன அக்கா தங்கச்சி இப்படி சண்டை போட்டுக்கிறியா? ஏ லூசு, அவன் என் ஃப்ரெண்ட் மிந்தி இருந்தே தைக்கியா, மாதிரி அவட்ட கொடுக்காம உன்கிட்ட கொண்டு வந்தா எப்படி இருக்கும்? நானும் தான் மிந்தி இருந்தே தைக்கி, வீட்ல இருந்து தச்சி அப்பவுமே என்கிட்ட தந்தியா? மிந்தி ஏதோ ஒன்னு ரெண்டு தந்திருப்பா, அதுக்கப்புறம் ஃபுல்லா அவட்ட தானே கொண்டு கொடுக்கா. ஆனாலும் இப்படி பொறாமப்படாத தங்கராணியா, நீ இப்படி இருப்பான்னு நினைச்சு பார்க்கல, நீ இப்படி இருப்பான்னு நினைச்சு பார்க்கலட்டி போ. அவ ஹோட்டலுக்கு மட்டும் வரணுமா, அவ கடைக்கு வர மாட்டாளாம். பாட்டி எங்க? இதே நம்ம பிரச்சனை தீர்த்து வைப்பான்னு பார்த்தா இது ரெண்டு பேரும் சண்டை போட்டு கிடக்காவ. எம்மா? ஏம்ல? என்னம்மா நீங்க ரெண்டு பேரும் சின்ன பிள்ளைகள் மாதிரி சண்டை போட்டு கிடக்குறீங்க?
மக்களே, அக்கா தங்கச்சின்னா எத்தனை வயசானாலும் இப்படிதான் சண்டை போடுவாவ.
நீங்களும் பின்னாடி இருந்து பார்த்துட்டு தான் இருந்தீங்களா?
ஆமா கேட்டுட்டு தான் இருக்கேன். ஆனால் நம்ம வாய் பேசப்படாது, குறுக்க போகக்கூடாதுன்னு தான் அமைதியா இருக்கேன்.
சும்மா மைனியா.
தெரிவு தெரிவு.
A few minutes later.
சொன்னதெல்லாம் கரெக்டா வந்துட்டா? ஆ வந்துட்டு வந்துட்டு. சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு. சொல்லுமா தாயே சொல்லு. நீ சொல்லதை எதிர்பார்த்து தான் காத்திருக்கேன். சாப்பாடு ஓகே மட்டும் தெரியுது, இந்த டேபிள் தான் பார்த்த மாட்டேங்குதுங்க. எங்களை மாதிரிப்பட்ட ஆளு வந்து இந்த டேபிள் எப்படி பார்த்தோம்? இதோட கொஞ்சம் பெருசா தாண்ட வாங்கி போட சொல்லு.
தங்கராணி இவட்ட யாச்சு வாங்காம போக மாட்டான்னு தெரியுது. செல்வராணியும் தயிர் சோறு சூப்பரா இருக்கு, நல்ல கொலைய வேக வச்சு அழகா எடுத்திருக்கிறியே.
அப்படியே மைனியா சாப்பிடுங்க. சாம்பார் சாதம் சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொல்லுவாவ.
அப்படியே அதை இன்னும் சாப்பிட்டு பார்க்கலையே, சாப்பிட்டு பார்த்து சொல்லை.
ஆ சொல்லுங்க. என்ன எல்லாரும் சாப்பிடுங்க, நான் ஃப்ரண்ட்ல போய் உட்கார்ந்திருக்கேன். மாதிரி வரவிய ரூபா தராம போயிடக்கூடாதுல.
ஆமா ஆமா, போய் இரு ராணி போ.
ஆ சரிங்க. இடி அடுத்து எங்களுக்கு ஏதாவது வேணும்னா யார்கிட்ட கேட்கணும்ப்பா? இடி இதுக்கு மேல உனக்கு என்ன வேணும்? முதல்ல இதை சாப்பிடு, அதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம். அப்படி ஏதாவது வேணும்னா ஒரு அண்ணிங்க நிப்பாவ, அவையில கூப்பிட்டு கேளு. சரி சரி, சண்டை போடுறதுக்குனே வருவா. என்ன வித விதமா கிரேவி இருக்குவே? இல்ல இது பியாருன்னு தெரியல, ஒண்ணும் தெரியல, என்னென்ன வச்சிருக்குல? ஏம்மா ஃபர்ஸ்ட் இருக்கிறது மீன் குழம்பு, அடுத்து இருக்கிறது நண்டு, மாரி இறால் கிரேவி, மாரி சிக்கன் கிரேவி, அந்த லாஸ்ட்ல இருக்கிறது மட்டனு. இது என்னன்னு தெரியலையே, ஈரல் வச்சு ஏதோ செஞ்சிருக்காவ. ஏய் அப்பா, அவ்வளவு வருமா இதுல? ஆமா ஆமா, மட்டன் பிரியாணி சூப்பரா இருக்குமே, ஒரு வாய் வச்சு பார்த்தேன். ம் சாப்பிடு சாப்பிடு.
ம் எங்க சோறு கூட என்னெல்லாம் கொடுத்துருக்கு பாருங்க. ஏதோ கடலை வேக வச்சு வச்சிருக்குது, சீனி கிழங்கு வச்சிருக்குது, சாம்பார், ரசம், பருப்பு. ஏ அப்ப எத்தனை வகையான கூட்டு. ஏதோ காலிஃபிளவர் வச்சு ஒன்று வச்சிருக்கு, மாறி பீன்ஸ் பொரியல்.
ம் ம் சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. கொஸ்டின் பேப்பரை பாப்போம், எத்தனை கரெக்ட் எத்தனை தப்புன்னு இப்பமே பார்த்தாதான் மனசு நிம்மதியா இருக்கும். ம், புக் எடுத்தாச்சு. கொஸ்டின் பேப்பர் சரியா இருக்கான்னு பாப்போம். பயமா இருக்கு. மாட்டுக்கு அடுப்புல கஞ்சி போட்டாச்சு, போய் தொழுவத்தை தூத்துட்டு வந்துருவோம். இந்த மாடுகளை வளர்க்கறது என்ன பாடா இருக்கப்பா. இவ என்ன செய்யால தெரியலையே. ஏ பூமாரி, ஏ பூமாரியா, என்னம்மா? அடுப்புல கஞ்சி போட்டிருக்கேன் மக்கா, கொஞ்சம் பாத்துக்க. அம்மா மாட்டு தொழுவத்தை தூத்துட்டு வந்துறேன். ஆ, நான் பாத்துக்கிறேன், நீங்க போய் தூத்துட்டு வாங்க. ஆ சரி மக்கா. இது எங்க பாட்டு போட்டிருக்குது? அந்த தினேஷ் பையனுக்கு கல்யாணம்ல நாளைக்கு, அதுக்கு தான் போல.
நம்ம செல்லம்மா இங்கதான் இருக்காளா?
யார் இது?
நான் தான் செல்லம்மா.
எவன் அந்த செல்லமான்னு தெரியலையே. ஒழுங்கா பேருங்க, குடல உருகி விடுவேன். ஆ விடுங்க, ஆ விடுங்க. போவும் ஒளிஞ்சி குட்டிக்கார நாய். இது நீங்களா எப்ப வந்தீங்க? அண்ணே உங்களை தூக்கும் போதே வந்துட்டோம். அப்படியா?
அங்கோடி ஓடிடுவோம்.
குடிச்சிட்டு இந்த வேலையில பாத்துட்டுடா கார்த்தி. கிறுக்கு என்னமா தான் பிடிச்சிருமா என்னதான் உள்ள வந்து போன உடனே. ஆமா, என்ன மூணு பேரும் ஒரு சேர வந்த மாதிரி இருக்குது?
எக்க பாட்டு சத்தம் கேட்டுச்சுல, அந்தால ஸ்கூட்டி எடுத்தேன் டர்ருன்னு வந்துட்டோம்ல. எதுவும் உங்க வீட்டுல எதுவும் விசேஷமோன்னு நினைச்சேன் கிழக்கங்க மாதிரி கேட்ட உடனே.
எங்க வீட்ல விசேஷம் நினைச்சியா? என்ன விசேஷம் நினைச்சா? கிறுக்கி உன்கிட்ட சொல்லாமே நான் அப்படி செய்வேன். அவ சும்மா சொல்லியாங்க.
எக்க யார் வீட்டுல கல்யாணம்?
தினேஷ்னு ஒரு பையனுக்கு கல்யாணம் டி நாளைக்கு. அந்த பாண்டீஸ்வரி இருக்கால, அவளுக்கு மவனுக்கு.
அப்படியா, சரி சரி. பாட்டு சத்தம் கேட்டோன்னா குதூகலமாயிருவலா. நம்ம ஊர்ல ஒரு கல்யாணம்னா ஊரே களை கட்டிடுவு.
உனக்கு வா சந்தோஷம். எங்க பூமாரி நாளைக்கு எப்படி படிச்சுக்கிட்டாலோ தெரியல, ஒரே சத்தமா தான் இருக்கும் தண்டனைக்கா டனக்கணக்கான்னு. ஏக்கா எங்க வீட்டுக்கு வேணா அனுப்புதியல, சத்தமே இருக்காதுல அங்க. பாப்பா ராணிய கிட்ட கேட்டு பாப்போம், நாளைக்கு இந்த பிள்ளைகளுக்கு பள்ளியிட லீவுனா அனுப்பலாம். ஏக்க பள்ளியிட இல்ல காலேஜ். எம்மா எனக்கு தெரியாதுமா, படிப்பறிவு இல்லாத விட்ட வந்து இப்படி எல்லாம் சொன்னா. ஏதோ ஒண்ணு பெயர் கால்வெல்ல நாளைக்கு லீவுனா அங்க அனுப்பலாம்னு இருக்கேன். சரி சரி அனுப்புங்க. மாதிரி பார்த்துட்டு இருக்கிறிய மக்கா, நிறைய பேர் சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க மக்கா. டெய்லி புதுசு புதுசா சூப்பரா வீடியோ போடி.
ஆமா மக்கா, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
பாய்.